விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள உலக புகழ்பெற்ற கூவாகம் கூத்தாண்டவர் கோவிலில் சித்திரை திருவிழா சாகை வாத்தல் நிகழ்ச்சியுடன் கோலாகலமாக துவங்கியது. புராண வரலாற்றை நினைவு கூறும் வகையில் உலகத்திலேயே திருநங்கைகளுக்கு என்றே தனியாக அமைந்துள்ள கூத்தாண்டவர் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் திருநங்கைகள் விழா எடுத்து கொண்டாடி வருகின்றனர். இதனையொட்டி கூவாகம் கிராமத்தை சுற்றியுள்ள நத்தம், மடப்பட்டு, பெரிய செவலை, அரசூர், திருவெண்ணைநல்லூர், கொரட்டூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கூழ் எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக சென்று கூத்தாண்டவருக்கும் மாரியம்மனுக்கும் கூழ் வைத்து படையெழுத்து வழிபாடு நடத்தினர். 18 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான திருநங்கைகள் தாலி கட்டிக்கொள்ளும் நிகழ்ச்சி வரும் 9ஆம் தேதியும், அதனைத் தொடர்ந்து 10ஆம் தேதி அரவான் களப்பலி கொடுக்கும் நிகழ்ச்சியும் கூத்தாண்டவர் தேரோட்டமும் நடைபெறுகிறது.